நீ ஹரிஷ் ப்ரோ வந்து ஒரு மெம்பர்ஷிப் போட்டே ஆகணும். பிளாஸ் நியூஸ். பிரதமர் மன்மோகன் சிங் உடல் நலக்குறைவால் காலமானார். வயது 92. அப்பா 92 வயசானா மன்மோகன் சிங்கா? Okay okay. Flash news ஓடிக்கிட்டே இருக்கானா? ஓ, அதை பார்த்துட்டே தான் பேசுறீங்களா? மன்மோகன் சிங் காலமானார், காணாம போனார் நினச்சிட்டேனா. காணமானார் பார்த்தீங்களா? ஆனால் காலமானார், காலமானாருங்கிறத காணாம போயிட்டார் நினச்சிட்டேனா. உடல்நல குறைவால் காலமானார். எங்க கேட்குறீங்க? என்ன கேட்குறீங்க? வசந்தன் கோ எங்க இருக்குன்னு. தூங்கா நகரம் என அழைக்கப்படுவது மதுரை. மதுரை தானே? நீங்கள் கொஸ்டின் கேட்கலாம் அப்புறம் இருக்கட்டும். முதல்ல வந்து நீங்கள் வந்து மெம்பர்ஷிப் போடுங்க, அப்புறமேல் கொஸ்டின் கேளுங்க. ஓகேவா? என் சேனலில் நீங்களும் ஒருத்தராக மெம்பர் ஆகிடுங்க. மக்கள் தொகை குறைந்த மாவட்டம். இவரு ஜப்பான் மாதிரியே கொஸ்டின் கேட்குறாருண்ணா. பெரம்பலூரா? மதுரை, மதுரை கரெக்டான ஆன்சர். மக்கள் தொகை குறைந்த மாவட்டம் பெரம்பலூரா? எதிர் நீச்சலே எழுந்தவா. வேலை பண்ணேன்னு சொன்னது தப்பா? தப்பா போச்சு. சரி பரவாயில்ல, எங்கேயோ வேலை பண்ணீங்க, நீங்கள் மெம்பர்ஷிப் போடுங்கன்னு சொன்னேன். நீலகிரி மாவட்டம் சொல்கிறாங்க. படிப்பறிவு அதிகம் உள்ள மாவட்டம் கன்னியாகுமரி. குறைந்த மாவட்டம் தருமபுரி. அப்படியா? Okay okay Vimal Kalaiyarasan, okay. Kanyakumari அவங்க சொல்லிட்டாங்க. ஹரிஷ் ப்ரோ அவங்க சொல்லிட்டாங்க. ஓகேவா? அவரே கொஸ்டின் கேட்டால் அவரே பதில் சொல்லிடுறாரு. காசு இல்லையா? அதெல்லாம் முடியாது. நீ பண்ணுற, நீ இப்போ பெரம்பலூரில் வேலை செஞ்சுருக்க, மெம்பர்ஷிப் போடுப்ப. பெரம்பலூரில் தானே வேலை செஞ்சீங்க, மெம்பர்ஷிப் போடுங்க. உங்கள் ஊர் பொண்ணுக்காக நீங்கள் மெம்பர்ஷிப் கூட போட மாட்டீங்களா? ஒரு 90 ரூபா கூட செலவு பண்ண மாட்டீங்களா உங்கள் ஊர் பொண்ணுக்காக? ஜப்பான் மீது அமெரிக்கா எப்போது குண்டு வீசியதா? பெரிய மாவட்டமா? என்ன பெரிய மாவட்டம்?
என்ன பெரிய மாவட்டம்? ஹிரோஷிமா நாகசாகி மீது அமெரிக்கா குண்டு வீசப்பட்டது. இரண்டாம் உலகப் போர். ஏப்பா நீயே கேள்வி கேட்டு நீயே பதில் சொல்லிட்டு இருக்க? நீங்கள் எங்கள் ஊர் பொண்ணு இல்லை ஏங்க? நீங்கள் எங்கள் ஊர் ஏங்க, எங்கள் ஊரில் தானே வேலை செஞ்ச நீங்கள் வசந்தம் கோவில். அப்போ நான் உங்கள் ஊர் பொண்ணு தான் நான், சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ மெம்பர்ஷிப்பு ஜாயின் பண்ணுறீங்க. இப்போ டிஎன்ல பெரிய மாவட்டம் இதா? தமிழ்நாட்டில் பெரிய மாவட்டம். நான் கேட்டதுக்கெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறீங்க. பாருங்க பிரின்சஸ் நான் ஹரிஷ் ப்ரோ மெம்பர்ஷிப் போட சொல்லுங்க. நம்ம வேற ஏடா வேற வேற ஐடியில மாத்திட்டு வந்தாலும் கண்டுபிடிச்சிடுறாங்களேன்னு அவரும் நொந்து போறாரு. இல்ல பிரின்சஸ்னா எத்தனை ஐடியா மாத்திட்டு வந்தாலும் இவங்க கண்டுபிடிச்சிடுறாங்களேன்னு அவரும் வேற கஷ்டப்படுறாரு வேற. திண்டுக்கல். எத்தனை ஐடியா மாத்திட்டு வந்தாலும் கண்டுபிடிச்சிடுறாங்களேன்னு நினைக்கிறாரு, அப்படிதானே? மிகப்பெரிய கண்டம்.